ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அவரைக்காய் அரிஞ்சு நான் வணக்கிட்டு இருக்கிறேன். காயத்ரி வந்து பார்த்தீங்கன்னா கீரையை வந்து சுத்தம் பண்ணி கீரை சிறுகீரை கடையில் பண்ணிட்டு இருக்கிறான்.
சிறுகீரை கடையில் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த இன்னைக்கு மத்தியானம் லஞ்சு.
ம்
நேற்று இவ்வளோ மொட்டை மாடியில் திட்டி வீடியோ போட்டதுக்கு, ஏன்னா ஒரு நாள் செஞ்சு பாருங்க, வேலைக்கு செஞ்சு பாருங்கன்னு சொல்லிட்டே இருந்தீங்களே.
ம்
உதவி தான் பண்ண முடியும். அதுக்குன்னு வந்து அப்புறம் பொண்டாட்டி எதுக்குன்னு வீட்டில் இருக்கிறது? எல்லா வேலையும் நாங்களே செய்யறதுக்கா? உதவி தான் பண்ண முடியும். நான் என்ன சொல்றேன், என்னடி சொல்லுவேன்? நான் பையனை பார்த்துக்க சமைக்கிறது கூட நான் பார்த்துக்கிறேன். நேற்று பாத்திரங்களை கூட நான் தான் கழுவி வைக்கிறேன்னு சொன்னேன்.
பார்த்துக்கோ. ஆமா.
பாத்திரம் கூட கடத்துட்டு போச்சு, நீ துணி மட்டும் துவைக்கிற மாதிரி இருந்தா அது வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தாச்சு.
ம்
அதை அலாசி போட்டு இதை போட்டுட்டு பையனை பார்த்துக்கோ, நான் வேணால் பாத்திரம் கழுவி சமைச்சு கொடுத்துட்றேன்னு தான் சொன்னேன். இன்னும் கூடையே இருந்து பார்க்குறேன்னா பார்க்குறீங்களாட்ட கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
எல்லா வேலையும் முக்காவாசி அவரு தான் செஞ்சு தர்றாருங்க.
ஆ பையனை மட்டும் என்னால் இப்போ பார்த்துக்க பார்த்துக்க முடியுது. எனக்கு வந்து மொபைலில் வேலை இருக்கிறதுனால அவன் மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு விட மாட்டான். மொபைல் பிடிச்சி பிடிச்சி தட்டி விடுவான். அப்புறம் நான் வந்து மொபைலில் மும்முரமாக இருந்தால் அவன் ஏதாவது பண்ணிட்டு இருந்தானா கவனிக்க முடியாது. அதனால தான் நீ பார்த்துக்கன்னு சொல்கிறது. நான் மொபைலில் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறான். அவன் ஏதாவது காயினாக கிடக்கு. அன்றைக்கி பாருங்க, பத்து ரூபா காயின் எடுத்து வாயில் போட்டுருக்குறான். இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. அதனால தான் நான் வந்து காயத்ரி சொன்னேன், காயத்ரி கா நீ என்ன வேலை செய்யாட்டியும் பரவாயில்ல, தம்பியை மட்டும் பார்த்துக்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். சொன்னேன் இல்லையா?
ஆமா சொன்னீங்க. எனக்கு என்னன்னா இது சரி இவரே எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வருத்தம்.
ம் ம் எனக்கு எல்லா வேலையும்னா இப்போ தம்பி இல்லாத நான் நீ உனக்கு எந்த வேலையும் இல்லை சும்மா உட்கார வச்சு நான் வேலை செஞ்சேன்னு சொல்லல.
அதனாலதான் சரி முடிஞ்ச அளவுக்கு நான் செய்யலான்னு. ம் ஆமா.
தம்பி பார்த்துக்கன்னு சொல்றேன்ல. இந்த மரம் மண்டைக்கு அது ஏதாவது ஏறுதுங்களா? வீடியோ போடுறதுன்னு உனக்கு வேலை. அப்படின்னா போட்டு பார்த்தா தெரியும், அப்புறம் நாக்கு தள்ளுறது.
நான் அப்படியெல்லாம் உங்களை நான் இதெல்லாம் சொல்லல மாமா.
ஆ ஆ போட்டு பார்த்து ரெவன்யூ எடுத்து காட்டு, அப்புறம் தெரியும் உனக்கு. மொபைலில் மும்முரமாக வேலை செஞ்சுட்டு இருந்தோம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம நுண்ணூட்ட கவனிக்கணும். அதுக்கு குரோம் நான் வந்து லேப்டாப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுறது இல்லை, ஃபோனில் தான் அப்லோட் பண்ணுறேன். குரோம் ப்ரௌசர்லாம் போயிட்டு எழுத்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இருக்கும், தெரியுமா தெரியாதா?
ம் தெரியுங்க.
குரோம் ப்ரௌசரில் போயிட்டு எழுத்து குட்டி குட்டியாக இருக்கு. நான் அதை உன்னிச்சு கவனிச்சு இவன் ஏதாவது எடுத்து வாயில் உடனே என்ன பண்ண முடியும்?
நான் உங்களை எதுவுமே சொல்லல. இப்ப என்ன சொன்னேன் நானு?
அப்புறம் தம்பி நேற்று வச்சுக்கிறதும் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குது அப்படிங்கிறியே, அதுக்கு சொல்கிறேன் நான்.
நான் அந்த துணி துவச்சிட்டு வந்த கொஞ்ச நேரம் தான் பாத்துட்டு சொன்னேன். மத்த நேரம் ஃபுல்லாலாம் உங்களை பாத்து.
நான் பாத்திரம் கழுவ வேண்டாம்னு சொன்னேன்ல, நீ எதுக்கு கழுவி வச்சுட்டு இருந்த?
ஆமா. நான் மிஷின்ல துணி போட்டு அது சுத்துற வரைக்கும் சரி அந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லி.
நான் சுற்றுற வரைக்கும் நீ பையனை பார்த்துக்க வேண்டியதான். நீ மாதம்மா வரக்கட்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இதான் சமையல். நீங்களே என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye friends.